ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஆசைப்பட்ட தமிழக நீதிமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு சேலரி வந்து உங்களுக்கு நைன்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து செவன்ட்டி ஒன் தௌசண்ட் நைன் hundred வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும். ஸோ போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், xerox operator, typist, cashier, telephone operator இந்த மாதிரி கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன்த் பிப்ரவரி வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைன் மோடில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஃபீஸ் இல்லாத கேட்டகரினா எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி கேட்டகரிக்கெலாம் அப்ளிகேஷன் ஃபீஸ் கூட கிடையாது. தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டத்தினருமே விண்ணப்பிக்கலாம். இப்போ அந்த வேலைக்கான Notification டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So high court of மெட்ராஸ்லேருந்து பாருங்கள் உங்களுக்கு டேரெக்டாக வந்து இந்த ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், ஒரு ஐயாயிரத்தி இரநூறுக்கு மேலே வந்து வேகன்சி வந்து பார்த்தோன்னா முப்பத்தெட்டு மாவட்டத்துக்குமே வந்து இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வந்து உங்களுக்கு வேகன்சி காலியாக இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். இப்போ வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு Notification வந்து பாருங்கள் உங்களுக்கு ஃபஸ்ட்டு Notification வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ அதாவது பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து டேட் ஆஃப் Notification வந்து ஃபிஃப்டீன்த் ஜனவரி தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. க்ளோசிங் டேட் வந்து பாருங்கள் தேர்ட்டீன்த் பிப்ரவரி வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் மோடில் மட்டும் தான் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கான வெப்சைட் லிங்க்குமே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த லிங்க்கில் போய் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். மொத்தமாக வந்து பார்த்தோன்னா ஒரு நாலு விதமான கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. Typist category, telephone operator, cashier, xerox operator கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்கு. முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கிறவங்க நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த வேலைக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ இங்கே சேலரியுமே சொல்லியிருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு டைப்பிஸ்ட்டு, டெலிஃபோன் ஆப்ரேட்டரு, கேஷியருக்குலாம் வந்து பாருங்கள் பத்தொம்பதாயிரத்து ஐநூறுலேருந்து எழுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் சேலரி வந்து வரும். ஜெராக்ஸ் ஆப்ரேட்டருக்குலாம் பதினாறாயிரத்தி அறநூறுலேருந்து அறுபதாயிரத்தி எட்நூறு வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. ஸோ வேகன்சி வந்து பாருங்கள், டைப்பிஸ்ட்டுக்கு ஒரு இருபத்தி ரெண்டு வேகன்சி, டெலிஃபோன் ஆப்ரேட்டருக்கு ஒரு வேகன்சி, கேஷியருக்கு ஒரு ரெண்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஜெராக்ஸ் ஆப்ரேட்டருக்குலாம் எட்டு வேகன்சி வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. ஸோ இதில் வேகன்சி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அனெக்சரில் வந்து கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது உங்களுக்கு பின்னாடி வந்து கீழே கொடுத்துருக்காங்க. அனெக்சரில் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து குறைந்தபட்சம் பதினெட்டு இருக்கணும். அதிகபட்சமாக நீங்கள் S C, S T, S C A, M B C, B C, B C M, D N C இவங்க எல்லாரும் முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதர்ஸ் கேட்டகரி யூஆர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது வந்து பாருங்கள் ஏஜ் லிமிட்டுமே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இயர் வைஸாக இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு பிறகு நீங்கள் பிறந்தவங்க வந்து இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. அதர்ஸ் கேட்டகரி இருந்தால் தொண்ணூற்றி ரெண்டுக்கு பிறகு நீங்கள் பிறந்தவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் டைப்பிஸ்ட் கேட்டகரிக்கெலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஏதோ ஒரு பேச்சுலர் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலே அப்ளை பண்ணிக்கலாம். அது நீங்கள் சயின்ஸாக இருந்தாலும் சரி, ஆர்ட்ஸாக இருந்தாலும் சரி, காமர்ஸாக இருந்தாலும் சரி, இன்ஜினியரிங்காக இருந்தாலும் சரி, மெடிசனாக இருந்தாலும் சரி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தோன்னா இந்த டைப்பிஸ்ட் கேட்டகரிக்கு வந்து பார்த்தோன்னா டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இதில் டைப்ரைட்டிங் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதாவது பார்த்தோன்னா ஸோ நீங்கள் தமிழ் அண்ட் இங்கிலீஷில் வந்து ஹையர் கிரேட் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் சர்டிஃபிகேட் கோர்ஸாக நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் ஆன் ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தது வந்து பாருங்கள் உங்களுக்கு டெலிஃபோன் ஆப்ரேட்டரு, கேஷியரு, ஜெராக்ஸ் ஆப்ரேட்டருக்குலாம் ஏதோ ஒரு டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தாலே இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரெஷர்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் கேஷியர் கேட்டகரிக்கு மட்டும் வந்து பார்த்தோன்னா டெபாசிட் செக்யூரிட்டி அமௌண்ட்டாக வந்து நீங்கள் வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவுமே இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அது கேஷியர் கேட்டகரிக்கு மட்டும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸாமினேஷனுக்கான ஃபீஸுமே வந்து இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள். எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ இவங்களுக்குலாம் பிடபிள்யூடி இவங்களுக்குலாம் வந்து ஃபீஸ் வந்து கிடையாது.
இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்களுக்கு வந்து பாருங்கள் ஐநூறுரூபா வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது ஆன்லைன் மோட்லேயே இதுக்கான ஃபீஸுமே வந்து நீங்கள் பே பண்ணிக்கலாம். மோட் ஆஃப் செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தோன்னா டைப்பிஸ்ட் கேட்டகரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் வந்து இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி ஸ்கில் டெஸ்ட், அதுக்கப்புறம் வைவ வைஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்கில் டெஸ்ட்டுங்கிறது வந்து பார்த்தோன்னா டைப்பிங் டெஸ்ட் மாதிரி உங்களுக்கு வந்து இருக்கும். மீதி இருக்கிற போஸ்டிங் இருக்குது பார்த்தீங்கன்னா telephone operator, cashier, xerox operator இவங்களுக்குலாம் வந்து ரிட்டன் எக்ஸாம் நீங்கள் கிளியர் பண்ணிட்டாலே போதும், உங்களுக்கு வைவ வைஸ் மட்டும் தான் வந்து இருக்கும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ரிட்டன் எக்ஸாம் வந்து பார்த்தோன்னா காமனாக எல்லாத்துக்குமே வந்து ஒரே இதுதான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பாருங்கள் நூற்றி இருபத்தஞ்சி கொஷின்ஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு நூற்றம்பது நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாம் வந்து நடக்கும். ஓஎம்ஆர் ஆன்சர் ஷீட்டில் தான் நீங்கள் வந்து எக்ஸாம் வந்து எழுத போகிறீங்க அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்ட் ஏல வந்து நீங்கள் குவாலிஃபை ஆனால் தான் பார்ட் பிக்கான எக்ஸாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுவுமே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து நீங்கள் வந்து கிளியர் பண்ணால் தான் வந்து உங்களுக்கு பார்ட் பியில் வந்து general knowledge, aptitude, mental ability இதெல்லாம் வந்து உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது வந்து ஒரு எழுபத்தஞ்சு மார்க் வந்து இருக்கும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான சிலபஸ்மே வந்து பாருங்கள் உங்களுக்கு பார்ட் ஏ பார்ட் பி ரெண்டுக்குமே சிலபஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இதில் பார்ட் ஏல வந்து பார்த்தோன்னா நீங்கள் மினிமம் வந்து இருபது மார்க் எடுத்தால் தான் குவாலிஃபை. பார்ட் பியில் வந்து பார்த்தோன்னா முப்பது மார்க் எடுத்தால் தான் நீங்கள் குவாலிஃபை அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ரிட்டன் எக்ஸாம் ஃபாலோ பண்ணி உங்களுக்கு ஸ்கில் டெஸ்ட் வந்து இருக்கும், டைப்பிங் டெஸ்ட்டு. அது வந்து பார்த்தோன்னா டைப்பிஸ்ட் கேட்டகரிக்கு மட்டும் அந்த ஸ்கில் டெஸ்ட் வந்து வைப்பாங்க. மீதி இருக்கிற கேட்டகரிக்கெலாம் வந்து உங்களுக்கு வைவ வைஸ் மட்டும் தான் வந்து இருக்கும். அதில் வந்து பாருங்கள் ஸ்கில் டெஸ்ட் வந்து எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத வந்து இங்கே கொடுத்துருக்காங்க டைப்பிங்க்கானது. வைவ வைஸுமே வந்து பாருங்கள் உங்களுக்கு எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இனிஷியலாக வந்து பார்த்தோன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் தான் உங்களுக்கான போஸ்டிங் வந்து இருக்க போகுது. ஸோ அது அது ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அவங்க மேபி வந்து உங்களுக்கு வந்து சென்னையில் வந்து இருக்கும். அப்படி இல்லைனா வந்து கோயம்புத்தூர் இல்லைனா மதுரையில் கூட உங்களுக்கு வந்து அதுக்கான இதில் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும், ஹைகோர்ட்டில் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதையுமே நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அந்த ஜூடிக்கல் அகாடமியில் வந்து உங்களுக்கான போஸ்டிங் வந்து இருக்கலாம், கோயம்புத்தூர்லாம் மதுரையில் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து சென்னை தான் உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் வந்து இருக்க போது. அங்கே போய் தான் நீங்கள் வந்து எக்ஸாம் வந்து நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ அதையுமே இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் அனெக்சர் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேகன்சி வந்து அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து பாருங்கள் இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் டீட்டெயிலாக வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இதிலே வந்து வேகன்சிக்கான லிஸ்ட்டுமே வந்து இருக்குது. ஸோ அது வந்து எந்தெந்த கம்யூனிட்டிக்கு வந்து எவ்வளோ வேகன்சி இருக்குங்கிறத நீங்கள் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். Thank you friends.